Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர், கடவுளால் இணைத்து வைக்கப்பட்டவர். இப்போதைய சூழ்நிலையை வைத்து எந்த முடிவும் எடுக்காதே. சிறிது காலம் பொறுமையாக இரு. எல்லாத்தையும் நான் மாற்றுவேன். உண்மையான உன் அன்பை புரிந்து நீதான் எல்லாமே என்று நிலைக்கு கொண்டு வருவேன். நம்பிக்கை கொள். இது அப்பாவின் சத்திய வாக்கு. உன் திருமண வாழ்வில் நிம்மதியில்லாமல் வாழ்ந்து வருகிறாய். உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகள் உன் அன்பை உதாசீனப்படுத்தி உன் இயல்பு என்பதையே நீ மறக்கும் அளவிற்கு உன் வாட்டி வதைக்கும் மனக்குழப்பங்கள் உரிமையிருந்தும் உன்னுள் தனிமையில் தவிக்கிறாய். பொறு மனமே, சிறிது காலம் உன் பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகிறது. நீயும் இன்பமான நிறைவான வாழ்க்கையை வாழப்போகிறாய். எந்த சூழ்நிலையிலும் என் உதவி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால் நீ அதை பற்றி வருத்தப்பட தேவையில்லை. நீ இப்போது இருக்கும் இடத்தில் என்னை நினைத்து கொண்டு என் நாமத்தை சொல்லிக்கொண்டு இருந்தால் மட்டும் போதும். நான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும். தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைப்பாய். அந்த நாள் மிக மிக அருகில் என்பதை உணர்ந்து கொள். இதுவும் கடந்து போகும் என்று எளிமையாக சொல்லிவிடலாம் தான். ஆனால் சில வழிகளை கடப்பது அவ்வளவு சுலபமில்லை என்பதே நிஜம் என உன் மனம் நினைப்பது எனக்கு புரிகிறது. வழிகளை நினைத்து கொண்டிருப்பதால் மனம் இறுக்கத்தை தவிர பயன் என்ன என்பதை யோசி. வழிகளை மாற்ற முடியாது. உன் சிந்தனையை சிறப்பானதாக மாற்றி யோசி. வழியும் வாழ்க்கையும் மாறும். உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேள். நான் உன்னுடன் எப்போதும் இருக்கிறேன். நீ கவலை இல்லாமல் இரு. எந்த ஆபத்திலிருந்தும் நீ முற்றிலும் காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் வாழ்வில் இருள் நீங்கி வெளிச்சம் தோன்றும் நாள் இதோ மலர்ந்து விட்டது. காலம் மாறும், காட்சிகள் மாறும், வாழ்வும் மாறும். உன் கவலை, உன் கஷ்டம், வேதனை, சித்திரவதை, துன்பம் என எல்லாம் இன்னும் சில நாட்களிலேயே தீர்ந்து மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில் நடக்கும் எல்லா விஷயங்களும் ஒரு பாடத்தையும் அனுபவத்தையும் வாழ்க்கை என்ற புரிதலையும் ஏற்படுத்தவே நடக்கிறது. அதனை ஏற்று அதன்படி நடப்பது கடினமாகத்தான் இருக்கும். உனக்கு எப்பவும் என் துணை உண்டு. என் கருவறையில் பார்த்து பார்த்து உன்னை பாதுகாக்கிறேன். உன்னை விட்டு விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி செய்வதும் இல்லை. உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி விரைவில் வரும். உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சியடையும். இந்த சாயின் அப்பாவின் சத்திய வாக்கு என்றும் தவறியதில்லை.
உன் வேண்டுதல் நிறைவேறவில்லை என்று என் மீது வருத்தத்தில் உள்ளாய். தாமதமாகுமே தவிர தப்பாமல் நடக்கும். இக்கணமே உன்னை ஆசீர்வதித்து விட்டேன். அன்பு குழந்தையே, உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில் எல்லாம் எங்கே வளரப்போகிறாய் என்று அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில், உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தையும் தந்திரத்தையும் செயல்பட செய்தவர்கள் மத்தியில் அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன். ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான மங்கள செய்தி உன்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. உன் கடின உழைப்பின் மூலம் பெறப்போகிறாய். ஏன் மகனே, மகளே, இவ்வளவு வேதனையில் உள்ளாய்? உன் மனதில் இருப்பதை நான் அறிய மாட்டேனா என்று நினைத்தாயா? அனைத்தும் நான் அறிவேன். அனைத்தும் நன்மைக்காகவே நடக்கிறது. விரைவில் புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறும். உனக்கு பிடித்த ஒன்றை தரப்போகிறேன். உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது எந்த சக்தி உன்னை என்ன செய்துவிட முடியும்? ஏன் பயப்படுகிறாய்? பயப்படாதே, நான் இருக்கிறேன் எப்போதும் உனக்கு துணையாக. உன் விசுவாசம் மிக பெரியது. நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறப் போகிறது. நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கப் போகிறது. நீ எழும்பி பிரகாசிக்கப் போகிறாய். உன் துக்கம் இனி விரைவில் சந்தோஷமாக மாறும். நான் உன்னுடனே இருக்கிறேன். யார் என்னை தீவிரமாக விரும்புகிறார்களோ அவர்கள் எப்போதும் எல்லா இடங்களிலும் என்னை காண்பார்கள். நினைப்பது நடக்கும். என் அற்புத செயல்கள் உன் வீட்டிலும் நிகழும். என்னை முன்னிறுத்தி என் அருள் வேண்டி ஆசையுடன் தொடங்கும் காரியம் தடையின்றி நிறைவேறும். இறைவா, நடத்தியதும் நீ, நடத்தப் போவதும் நீ. இனி நடப்பவை அனைத்தும் நன்மதியாக இருக்கட்டும் என்று சொல்லுங்கள். தைரியமாக போ, எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். இந்த சாயி உன் பின்னாலும் உனக்கு முன்னாலும் உடன் வருகிறான் என்பதை நினைவில் கொண்டு என் பெயரை உச்சரித்து வா. அனைத்தும் சுபமாக முடியும். சீரடி சாய்பாபாவின் துணை எப்போதும் இருக்கும். உன் இல் வாழ்க்கையில் நீ தொலைத்த நிம்மதியை பல மடங்காக்கி தருவேன். ஊரே உன் குடும்பத்தை பார்த்து வியக்கும் வண்ணம் மாற்றுவேன். கலங்காதே. உன் வாழ்க்கை உண்மையான அன்பிற்கு முன்னுதாரணமாக போகிறது. தேவையில்லாமல் உன்னை வருத்திக் கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டீரா இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். என் குழந்தைகளை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நம் சாயியை பணிக, நல்லதே நடக்கும். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஓம் சாய்ராம்.
உங்களை ஒவ்வொரு நிமிடமும் நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். எதற்கும் பயப்படாதே. நீ என்று என்னை தஞ்சமடைந்து விட்டாயோ அன்று முதல் இன்று வரை பாதுகாத்து தான் வருகிறேன். சில பேர் முதுகுக்கு பின்னால் உன்னை பற்றி கேலியாக பேசுவதை கேட்டு மிகவும் வருந்துகிறாய். என் அன்பு பிள்ளையே, முதலில் ஒன்று நன்றாக புரிந்து கொள். அவர்கள் உன்னை விமர்சனம் செய்யும் காரணம் என்னவென்று தெரியுமா?
அவர்களால் உன் தரத்துக்கு வர முடியாத போது உன்னிடத்தில் இருப்பது போன்று அவர்களிடத்தில் இல்லாத போது உன்னை பிரதி செய்து அது முடியாது போகும்போது தான் அவர் இப்படி செய்கிறார்கள். இன்னும் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கப் போவதையும் பார்க்கப் போகிறார்கள். என் வார்த்தை மீது நம்பிக்கை வை. வாழ்க்கையில் வரும் சோதனைகளையும் கஷ்டம் துன்பம் போன்றவற்றையும் நிரந்தரம் என நம்பிவிடாதீர்கள். அவை உங்களை சுத்தப்படுத்துவதற்காக பாபா எடுத்திருக்கும் நடவடிக்கை என்பதை உணர்ந்து அவரை சரணடைந்து பொறுமையோடு காத்திருங்கள். மற்றவற்றை எல்லாம் சாய் பார்த்து கொள்வார். சாயின் மீது பாரத்தை போட்டுவிட்டு நீங்கள் நிம்மதியாக இருங்கள்.
உன் வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாள் இழந்து போன விஷயங்களையும் உறவுகளையும் நினைத்து வருத்தப்பட போகிறாய்? அவர்கள் உன் அன்பை சிறிதும் உணராத மனம் படைத்தவர்கள் என்று நீ அறிவாயல்லவா? அதை உணர்ந்து தெரிந்த பிறகும் அவர்களுக்காக இன்னும் உன் நிமிடங்களையும் செலவழித்து உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தையும் இழக்கிறாய், நிம்மதியையும் இழக்கிறாய். ஏன் இந்த குழப்பம்? உன் மனம் ரணத்தால் கொதித்து போயிருக்கிறது. ஆதங்கத்திலும் வலியிலும் நீ இருக்கிறாய். நமக்கு என்ற ஒரு நாள் வரும், அன்றைக்கு நாம் பேசிக்கொள்ளலாம் என்று வேதனையில் இருக்கிறாய். நீ பேசி என்ன பயன்? அவர்கள் அப்படித்தான், திருந்தாத மனிதர்கள். அவர்களை கணக்கில் எடுத்து பேசினால் நீ உன் நிம்மதிதான் இழப்பாய். அதை ஞாபகம் வைத்துக்கொள். உன்னையும் உன் அன்பையும் கொண்டாடுபவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்காக நீ சிரி, அழு, வருத்தப்படு, உதவி செய். ஆனால் உன்னை மதிக்காத இடத்தில் ஒரு நிமிடம் கூட தங்காதே. அமைதியாக அவர்களை விட்டு நகன்று வந்துவிடு. அவர்களை பற்றி யோசிக்காதே. உன் கோபம் நியாயமானதுதான், ஆனால் அது வேண்டாம் என் குழந்தையே. அது உன்னையும் உன் நிம்மதி, சிரிப்பு, சந்தோஷத்தையும் துளைத்து விடும். உனக்கு எந்த விதமான குழப்பமும் வேண்டாம். அனைத்தும் என்னிடம் நீ விட்டுவிட்டாய். இனிமேல் எல்லாம் நல்ல காலம்தான் உனக்கு. உன்னை நிச்சயம் நான் உயர்த்தி பிறர் நிமிர்ந்து பார்க்கும் வண்ணம் உன் வாழ்க்கையை வெற்றி என்னும் நிமிடத்தில் வாழ வைப்பேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் துணை நிற்பேன். இப்படிக்கு உன் அன்பு சாயப்பா.